ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது மே மாத பலன்கள். குரு பெயர்ச்சி பார்க்காத நண்பர்கள் ஏற்கனவே மிகவும் விரிவாகவும் விளக்கமாக விட்டுள்ளோம், பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி விடவுள்ளோம். பார்ப்பதற்காக சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் ராகு கேது பயிற்சி வெளியிட்டுள்ளோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மிதுன ராசிக்கு மே மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் பத்திலே நீச்சபங்க ராஜயோகமாக மிகவும் வலிமையாக இருக்கின்றார். ஆறாம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலிருந்து பதினொன்றுக்கு பயிற்சி ஆவார். அங்கு உச்ச சூரியனோடு இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பதினொன்னிலிருந்து பன்னெண்டாம் வீட்டிற்கு வருவார். அப்பொழுதும் அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருப்பதினால் பதினாலாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்ய இருப்பதினால் ஒன்றாம் எட்டு பலன் மாதம் முழுமையாக உங்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். அதனால் உங்கள் கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் முழுமையாக நிறைவேறும். உங்களுடைய உழைப்புக்கு மீறிய அதிர்ஷ்டமும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதற்கு உங்களுடைய ராசியும் ராசிநாதனும் ஆரம்பத்தில் குருவுக்கும் புதனுக்கும் வீடு கொடுத்த சுக்கிரனும் சாதகமாக இருப்பதே அதற்கு அடிப்படை காரணமாகும். அதனால் நீங்கள் முழு முயற்சியில் இறங்கி உங்களுடைய முழு உழைப்பை செலுத்தினால் நிச்சயமாக இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல வகைகளும் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் நிச்சயமாக சாதிக்கலாம் என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் ஒன்றிலே அமரக்கூடிய குரு பகவானும் தரக்கூடிய பலன்களாக அமையும். குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வந்துவிட்டால் உங்களுடைய புகழ் ஈடுபட்டிருக்கின்ற துறையை தாண்டி மிக பெரிய அளவிலே உங்களுடைய புகழ் புகழ் வெளிச்சத்திற்கு வருவீர்கள். இந்த சமுதாயம் நீங்கள் சார்ந்திருக்கின்ற நபர்களுக்கு மத்தியில் மிக பெரிய அளவிலே பேரும் புகழும் கட்டாயம் கட்டாயம் எடுப்பீர்கள் என்பதே மே மாத கிரகங்கள் மிக தெளிவாக உங்களுக்கு உணர்த்துகின்ற உண்மையாகும். சரியான முறையில் நீங்கள் இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சந்திரன், அவர் நாலு கிரகம். ரெண்டிலே ஆறு பதினொன்று கூடிய செவ்வாய் இருக்கின்ற காரணத்தினாலும் செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் உச்சமடைந்து இருப்பதினால் செவ்வாய் ஓரளவுக்கு பலன் தருவார். இருந்தாலும் அவர் ஆறாம் வீட்டு அதிபதி இரு என்ற காரணத்தினால் வாக்கு விஷயங்களிலும் பண விஷயங்களிலும் நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கூடுமான அளவுக்கு மற்றவருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. கருத்து கேட்டாலும் கூடுமான அளவுக்கு தெரியாது என்றே ஒதுங்கிவிட வேண்டும். எதை சொன்னாலும் நீச்ச செவ்வாயும் அவர் ஆறு குடையவர் என்பதனால் தவறுதலாக முடியும். மற்றவர்கள் சொல்லக்கூடிய பழிபாவங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்பதால் நீங்கள் செய்ய வேண்டியது கூடுமான அளவுக்கு மௌனத்தை கடைபிடித்தும் பண விஷயங்களிலும் மற்ற விஷயங்களும் தலையிடாமல் இருந்தால் செவ்வாயினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எந்த வகையிலும் உங்களை பாதிக்காது. மற்றபடி அவரும் பதினொன்று பதினோராம் வீட்டு அதிபதி என்ற காரணத்தினாலும் பதினொன்றிலே சூரியன் உச்சமடைந்து இருக்கின்ற காரணத்தினால் பதினான்காம் தேதி வரை எதிர்பாராத தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், பெரிய அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி என்ற சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். அதுவும் அவருடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் குருவும் சேர்ந்து எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தி மிதுன ராசிக்காரர்களுக்கு மாத ஆரம்பத்திலே கிடை பதினான்காம் தேதி வரை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய தனவரவும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினாலாம் தேதி வரை ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரியன். அந்த சூரியன் பதினொன்னிலே உச்சமடைந்திருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நாளில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூன்றிலே வந்திருக்கின்றார். குறிப்பாக மூன்றிலே கேது இருப்பதும் ஆரம்பத்திலே அந்த வீட்டு அதிபதி உச்சமடைந்திருப்பதும் மூன்றாம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடைகிறது. அதனால் உங்களுடைய தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியங்களில் முயற்சி, துணிவு, துணி துணிந்தவனுக்கு துணிவே துணை என்ற காரணத்தினால் உங்கள் துணிவு மூலமாகவும் முயற்சிகள் மூலமாகவும் மிக பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே மறைந்தாலும் வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சமாக இருப்பதினாலும் ராசிநாதன் புதன் மாத கடைசியில் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு சேர்க்கை இருப்பதினாலும் மூன்றாம் வீட்டு பலன்கள் முழுமையாக உங்களுக்கு துணை நிற்கும். விஐபிகளுடைய தொடர்பு, இளைய சகோதர சகோதரருடைய ஒத்துழைப்பு, நண்பருடைய ஆதரவு, ஒரு சில பயணங்கள் மூலமாக வெளியூரிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் கடந்த காலத்தில் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு வெற்றி செய்தியாக வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் தொடர்ந்து ஈடுபட்டிருக்கின்ற துறையில் புதிய துறையிலும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் இமாலய வெற்றி இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் தக்க வைத்துக் கொள்ளலாம். இமாலய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்களும் செல்லும். உங்களுடைய ராசிக்கு நாலுக்குடையவர் புதனை ஆகிறார். ராசிக்கும் நாலாம் வீட்டு அதிபதிக்கும் புதனே ஆகின்றார். அந்த புதன் பத்திலே நீசபங்கமாக ராஜயோகமாக இருந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும் ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால் நான்காம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடைகின்றது. அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற சுப விரயங்கள் கட்டாயம் நடக்கும். அதிலும் பெரிய அளவில் லாபங்களும் யோகங்களும் நீங்கள் அடையலாம். ஆறாம் தேதிக்கு பிறகு பத்திலே இருக்கக்கூடிய புதன் பகவான் பதினொன்றுக்கு வருவார். பதினொன்றுக்கு வந்தாலும் நான்காம் வீட்டு சுப பலன்கள் குறையாது. காரணம், சுக்கிரனுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் நான்காம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகள் ஏற்படலாம். ஆறாம் தேதிக்கு பிறகு வயதானவர்கள் தனது உடல்நலில் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். காரணம், தான் வீட்டிற்கு எட்டிலேயும் தன் வீட்டிற்கு விரையாதிபதி சூரியனுடன் சேர்ந்து இருப்பதினால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் எந்த தங்குதடை இல்லாமல் கட்டாயம் சாதனை படைப்பார்கள் என்பது தெளிவு. பலருக்கு இந்த மாதம் இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ இருக்கலாம். ஏதோ ஒரு மாற்றத்தை நோக்கி இந்த மே மாத பலன்கள் உங்களுக்கு நோக்கி செல்லும். பலர் புதிய வீடுகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகலாம். அதற்காக சிலர் கடன்களும் வாங்கலாம். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். நாளிலே இருக்கக்கூடிய கேது பகவான் மூன்றுக்கு சென்று இருப்பதால் பலருக்கு பல காலமாக இருந்த உடல் நலிவுகள் நீங்கி முழுமையான ஆரோக்கியம் அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சனியினுடைய பார்வையால் ஒரு சிலருக்கு ஒரு சில சிறு சிறு வயதானவர்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் அது பெரிய பெரிய பாதிப்புகளாக இருக்காது. மிதுன ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிரனுடைய வீடு. அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி பத்திலே உச்சமடைந்திருக்கின்றார். பதினான்காம் தேதிக்கு பிறகு இவ்வளவு நாட்கள் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே மறைந்திருந்த குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு ஒன்பதிலே இருந்து ஐந்தாம் வீட்டை முழுமையாக பார்வை செய்ய இருக்கிறார். அதனால் ஐந்தாம் வீடு முழுமையாக பலமடைகிறது.
ஆரம்பத்திலே மூன்றாம் வீட்டு அதிபதியும் செவ்வாயும் ஐந்தாம் வீட்டை பார்த்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் ஐந்தாம் வீடு மிக பலமடைகின்றது, புனிதமடைகின்றது. அதனால் இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் பூர்ணமாக நிறைவேறும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவரவர்கள் வயதிற்கேற்ற ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்ற அளவு சாதனை படைப்பார்கள். குறிப்பாக திருமணமாகாதிருக்கின்ற உங்கள் பிள்ளைகளுக்கு பிள்ளைகள், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வேலை பொருளாதார வசதி இல்லாதவர்களுக்கு பொருளாதார வசதி என்று சகல வகையிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அத்தனை பேருக்கும் அமையும். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உருவாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய். அவர் ரெண்டிலே நீசபங்கமாக இருப்பதினால் ஆறாம் வீட்டு பலன் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு சங்கடங்களை தராது. மாறாக அடுத்தவர்கள் பணம் உங்கள் கையில் வரக்கூடிய அமைப்புகள் பலருக்கு உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் இவ்வளவு நாள் தான் வீட்டிற்கு ஆறிலே இருந்ததால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடு, நண்பர்களிடத்தில் பிரிவினை, பெரிய வகையில் ச பெரிய வகையில் உறவினரிடத்தில் சங்கடம், எடுத்த முயற்சிகளெல்லாம் பல வகையில் சங்கடங்கள் தோல்விகள் எல்லாம் உண்டாயின. இந்த பதினான்காம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து நேரடியாக ஏழாம் வீட்டை பார்ப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கைகூடும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், கணவன் மனைக்குள் ஒற்றுமை, நண்பருடைய அறிமுகம், பொதுமக்களுடைய தொடர்பு, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். விஐபிகளுடைய தொடர்பு என்று ஏழாம் வீட்டின் மூலமாக எல்லா எவ்வளவு நன்மைகள் இருக்கின்றதோ அவ்வளவு நன்மைகளும் உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் கடந்த காலத்தில் தோல்வியை தந்தது. வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய வெற்றியும் வாய்ப்பையும் லாபத்தையும் கட்டாயம் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் பத்திலே இருக்கின்றார். எட்டாம் வீட்டை ஆரம்பத்திலே குருவும் பிறகு செவ்வாயும் பார்க்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக கேடு கெடுதலுக்கு எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதலுக்கு வராது. மாறாக எட்டாம் வீட்டை செவ்வாய் பார்ப்பதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனமும் உணவு பழக்க வழக்கங்களில் சரியான முறையில் சரியான முறையில் உடல் நலத்தை பேணி பாதுகாத்து கொள்ள வேண்டும். மற்றபடி எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய சங்கடங்கள் வராது என்பது தெளிவான உண்மையாகும். இந்த ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவரே பத்திலே இருக்கின்றார். பதினெட்டாம் தேதி அன்று பத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் ஒன்பதிலே வந்து குரு பகவானுடைய பார்வையை பார்ப்பார். இது மிகப்பெரிய திருப்புமுனையும் யோகமும் வரக்கூடிய அமைப்புகளாகும். பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ராகு கேது ஒன்பதிலே வருவார். அவருக்கு குரு பார்வை இருப்பது என்பது கடந்த காலத்தில் எப்படிப்பட்ட சங்கடங்களும் கஷ்டங்களும் வேதனைகள் இருந்தாலும் ஒன்பதிலே பாக்கியஸ்தானத்திலே வந்திருக்கக்கூடிய குரு ராகு பகவானுக்கு குரு பகவாய் குரு பகவானுடைய பார்வை இருப்பதினால் எல்லா விதமான தோஷங்களும் கஷ்டங்களும் நிவர்த்தியாகி புதிய வாழ்வும் புதிய அத்தியாயத்தை மிதுன ராசிக்காரர்கள் பதினா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கட்டாயம் தொடங்குவார்கள். பெரிய பாக்கியங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கும் ஏற்றவாறு மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டில் இருக்கின்றார். பதினான்காம் தேதி வரை பத்தும் பன்னெண்டும் பரிவர்த்தனை. பத்தாம் பதினாலாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். அப்பொழுது பத்தாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய தொழில்துறையில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். தொழில்துறையில் பலருக்கு பதவி உயர்வுகள் உண்டாகும். பலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காக தொழிலுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். பத்தாம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய அந்தஸ்து, கௌரவம், சொத்து சேர்க்கைகளெல்லாம் உண்டாகும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் பெரிய அளவிலே கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது என்பதே தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடிய செவ்வாய் அவர் ரெண்டிலே நீசமடைந்திருக்கின்றார். பதினான்காம் தேதி வரை மூணு கூடிய சூரியன் பதினொன்றிலே உச்சமடைந்திருப்பதினால் எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி, அரசாங்கத்தினுடைய ஆதரவு, நண்பருடைய ஆதரவு, மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் பெரிய அளவில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். ஆக பெரிய வெற்றி பதினோராம் எட்டில் இருக்கக்கூடிய சூரியன் தருவார். பதினான்காம் தேதிக்கு பிறகு அவர் பன்னெண்டிலே மாறினாலும் மூத்தவர்கள் மூலமாக சுப விரயங்கள் கட்டாயம் ஆகும் என்பது தெளிவாகும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய சுக்கிர பகவான் அவர் மாதம் முழுக்க பன்னெண்டிலே உச்சமடைந்திருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் இந்த மே மாதம் முழுக்க முழுக்க சுப விரயங்களாகவும் குடும்பத்திற்காகவும் பிள்ளைகளுக்கு கணவன் மனைவிக்குள்ளாக இருக்கக்கூடிய சுப விரயங்களாக ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆவதற்கு வாய்ப்பில்லை. ஆக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மே மாத பலன் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றி வெற்றியும் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பயிற்சிகளும் மிகப்பெரிய உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கின்றது. இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த மே மாத தெய்வ வழிபாட்டிற்குண்டான பலன்கள்: லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள முருகன் கோயிலுக்கோ சிவன் கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் திருக்கோயில் இல்லாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தையும் முருகன் படத்தையும் வைத்து வழிபடலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த முறையை கடைபிடித்துக் கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டு பலன். நன்றி, வணக்கம்.